வாங்க சார்.
வாங்க மேடம். என்ன மேடம், பேஷண்ட்ஸ்லாம் வராங்களா?
பேஷண்ட் வராங்க சார். மேடம் இந்த பையனுக்கு அட்மிஷன் போட போயிருக்காங்க.
இல்லை, ஒன்றும் பரபரப்பே இல்லையே வார்டில்.
வார்டில்
பேஷண்ட்ஸே நிற்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம்,
ஒரு 10 பேர்னாலும் இந்த டைமுக்கு வந்து நிற்கணுமே. எவ்வளோ பேருக்கு கொடுக்குறீங்க?
இப்போ மாத்திரை வாங்கிட்டு போனாங்க.
ம் ஒரு காலையில் ஒரு 25 பேர் வருவாங்க.
எவ்வளோ பேர் மேடம் கொடுக்குறீங்க? இல்லை, மக்களை தேடி மருத்துவம் வந்து அது மாதிரி மாதம் கொடுத்துட்றீங்களா?
மாதம் கொடுத்துருவாங்க.
எவ்வளோ டேட்டா இருக்கா, எவ்வளோ பேருக்கு இங்கே வாங்குறாங்கன்ட்டு?
இங்கே வாங்க, மொத்தமாக தான், டெய்லி பேஷண்ட் தான்.
அதான் டெய்லி பேஷண்ட்ஸோட எந்த வார்டுலேருந்து வராங்க என்ன? ஏன்னா இன்னொரு 4 பிஹெச்சி போட போகிறோம்.
ம்
இங்கே எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது, எப்படி இருக்குது, இதோட ஃபீட்பேக் வந்து மேடத்தில் கொடுக்க சொல்லுங்கள்.
ம் ஆ சரி.
பேஷண்ட்ஸ் எப்படி வராங்க? நீங்கள் என்ன வெறும் பிபி சுகர் மட்டும் தான் கொடுக்குறீங்களா?
பிபி, சுகரு, இப்போ டயாலிசிஸ்.
இங்கே செக் பண்ணால் பரவாயில்லங்கிறாங்க சில பேர்.
மேடம் தான் இருக்காங்க.
ஆமாம் சார்.
இன்னும் ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லையே மேடம் மருந்தெல்லாம். இதெல்லாம் இப்படி கண்ணாமண்ணான்னு போட்டு வச்சுருக்கீங்க.
இல்லை, இது இதுக்குள்ளே ஸ்பேஸ் பத்தலை.
இது என்ன சுகர் மாத்திரையா?
இல்லை, இது பிசிடி சத்து மாத்திரை சார்.
இது கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வைங்க மேடம்.
ஆ சரி.
பாருங்க, இப்படி போட்டு வச்சுருக்கீங்க.
இல்லை இல்லை, அது நிறைய,
ஏன்னா மருந்து வந்து அந்தந்த இதில் போட்டால் தான் அவங்க எளிமையாக டக்குன்னு எடுத்து கொடுக்க முடியும்.
அதுக்கு தான் சார் பாக்ஸோடு சேர்த்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு ஸ்பேஸ்
ஹலோ,
இன்சுலின் கொடுக்குறீங்களா?
பத்தலை. இன்சுலின் இங்கே கிடையாது,
வணக்கம் மேடம், Chairman
ம்,
அங்கே மகப்பேர்லேயும் கிடையாது. ஆமாம் சார்.
மெடிசன்ஸ்லாம் இருக்குது.
ஆ இருக்குது சார்.
இப்போ எவ்வளோ பேஷண்ட்ஸ் வராங்க என்னன்றதை கொஞ்சம் ரிப்போர்ட் கொடுங்க.
ஆ சரி சார்.
கொஞ்சம் கணக்கு பண்ணி அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
ஆ சரி.
இல்லை, இன்னொரு 4 பிஹெச்சி போட போகிறோம். ஓரளவு நீட்டாக வச்சுக்கிங்க. இந்த இது கிளாசெட்லாம் பார்த்து தண்ணியெல்லாம் பார்த்து.
அதான் அது சரி.
சொன்னாங்க
இன்ஜெக்ஷன் பண்ணுறது
ஆ, ஓரளவு நீங்கள் எவ்வளோ பண்ணுறது?
சொன்னாங்க சொன்னாங்க. Chairman பேசுகிறாங்க. என்னண்ணா?
சுகர் டெஸ்ட் எல்லாம் இங்கே எடுத்தால் பரவாயில்ல, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக வேண்டியது இல்லை.
அதான் எனக்கு டேட்டா கொடுங்க.
இங்கே பெரிய ஏற்பாடு பண்ணால்
இந்த டிஸ்போசல்லாம் கரெக்டாக பண்ணுறீங்களா?
என்ன பண்ணுறேன் சார்?
வராங்களா?
வராங்க சார், வந்தாங்க.
இது என்ன மேடம் ரூமு?
கர்ப்பிணி பெண்கள்.
இது என்ன ஸ்டெர்லைசேஷனா?
இல்லை சார், நெப்ளைசர் வைப்போம் சார். வார்டில் இது காமன் பாத்ரூம்.
மேடம் நீங்கள் வந்து கொஞ்சம் டேட்டா கொடுங்க மேடம், என்னென்னு பார்க்கலாம். வாங்க மேடம், ஓகே, வாங்க வாங்க. ஓகே ஓகே.
போனி வருது சார்.
சரி.
இதெல்லாம் டாய்லெட்லாம் நீட்டாக இருக்கா?
ஆ நீட்டாக தான் சார்.
எங்கே இதெல்லாம் உங்கள் டைம் கிடக்குது.
அதை வர சொல்லிடுங்க ப்ளம்பர்.
மெயின்டெனன்ஸ் பாருங்க மேடம், இல்லாட்டா அப்படியே சுத்தமாக வீணாக போயிடுமா?
இங்கே எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் இந்த ஏரியா கொஞ்சம்
இருக்கிறது 2 பேர் நல்லா நீட்டாக வச்சுங்க.
இல்லை, ஒரு தடவை அடுப்பு எடுத்துக்கோங்க.
கவர் கிவர்லாம் கழண்டு கிடக்குது.
அப்படிங்களா?
கவர் அவர் இல்லை, பிளம்பர் இவர் இருக்கார்ல, அந்த குமரவேல் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஒரு தடவை அடுப்புன்னு சொன்னீங்க, சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. ஆ.
அவர் சொல்லியிருக்காரு ஆர்டர் போட்டுக்கிறேன், எடுத்து வரேன்னு.
அம்மா தண்ணியெல்லாம் வரலையேம்மா,
இல்லை சார், அங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க இப்போ, அதனால இப்போ டெய்லி காலையில் வந்து தான் போட்டுருவேன்.
தண்ணியே இல்லையே.
இல்லை, அங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த.